வணக்கம். திருச்சி பஞ்சப்பூர் கலைஞர் பேருந்து முனையத்துக்கு பக்கத்துல ஆம்னி பேருந்து நிலையமானது கட்டி முடிக்கப்பட்டு தற்போது திறப்பு விழா செய்யப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்துவிட்டது. அந்த பேருந்து நிலையமானது, ஆம்னி பேருந்து நிலையமானது எந்த இடத்துல அமைந்திருக்கிறது, அதனுடைய அமைப்புகள் எப்படி இருக்கு, அது மட்டும் இல்லாம இந்த பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்தை சுற்றி இன்னும் என்னென்ன வேலைகள்லாம் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத ஒரு சிறிய தகவலை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இப்போ நம்ம கரெக்டாக ஆம்னி பேருந்து நிலையம் அமைந்திருக்கக்கூடிய அந்த பகுதியை தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம ஏற்கனவே அந்த கட்டுமான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கும் போதே ஒரு சில வீடியோக்கள் வந்து நம்ம சேனல்ல நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. தற்போது அந்த வேலைகள் வந்து ஃபுல்லாக நிறைவு பெற்று திறப்பு விழா செய்யப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கும் வந்துவிட்டது. அந்த பேருந்து நிலையம் அமைந்திருக்கக்கூடிய அந்த காட்சியை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ஆம்னி பேருந்து நிலையத்துக்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் இப்போ நம்ம வந்து இப்போ பார்க்குறோம் பாருங்க. இந்த இடம் வந்து நம்ம அந்த நேராக பார்க்கக்கூடிய இடம் வந்து சாரநாதன் காலேஜ் அமைந்திருக்கக்கூடிய அந்த இடம். அதுக்கு நேராக ஒரு ரோடு வந்து அமைச்சிருப்பாங்க. அதுல வந்து ரைட் சைடில் வந்து ஒரு வணிக வளாகம் மற்றும் இந்த ஆம்னி பேருந்து நிலையம் இது ரெண்டும் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. அப்படியே லெஃப்ட் சைடில் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா டைட்டில் பார்க்குக்கான கட்டுமான பணிகள் வந்து துவங்கி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ நம்ம பார்க்குற இந்த ரோடு வந்து சாரநாதன் காலேஜுக்கு ஆப்போசிட்ல அப்படியே அந்த பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்துக்கு உள்ளே செல்லக்கூடிய வகையில வந்து அமைக்கப்பட்டிருக்கும். ஒரு சில பேருந்துகள் வெளியே வரக்கூடிய வகையிலும் இருவழி சாலையாக, அதாவது இருவழி பாதை ஆறு வழி சாலையாக அந்த சாலை வந்து அமைக்கப்பட்டிருக்கும். ஃபுல்லாக வந்து சிமெண்ட் ரோடு தான். இப்போ நம்ம பார்க்குறபடி அப்படியே லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தோம்னா அந்த டைட்டில் பார்க்குக்கான வேலைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். முதல் கட்ட வேலைகள் வந்து துவங்கி தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையமானது தரைதளம் மற்றும் முதல் தளம் என இரண்டு தளங்களாக அமைக்கப்பட்டிருக்கும். அந்த பேருந்து முனையத்தோட சைடில் தான் இந்த ஆம்னி பேருந்து நிலையமும் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம பார்க்குறோம் பாருங்க, அப்படியே ஆப்போசிட்ல வந்து மேல் தளம், அதாவது நகர பேருந்துகள் வந்து செல்லக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டிருக்கின்ற ஆப்போசிட் சைடில் மேலே வந்து நகர பேருந்துகள், கீழே வந்து புறநகர் பேருந்துகள் வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதில் அது இப்படியே சைடில் வந்து இந்த ஆம்னி பேருந்து நிலையமானது அமைக்கப்பட்டிருக்கிறது. மூன்று நடைமேடைகளோட இந்த பேருந்து முனையமானது அமைக்கப்பட்டிருக்கிறது. இதுலையும் அந்த நடைமேடைகள்ல வந்து பார்த்தோம்னா கடைகள் மற்றும் நமக்கு வந்து சுகாதார வளாகம் இது எல்லாமே வந்து தனித்தனியாக அமைக்கப்பட்டிருக்கிறது.
ஆம்னி பேருந்து நிலையத்தில் மொத்தம் 3 நடைமேடைகள். அதில் முதலாவது நடைமேடை வந்து வெளி மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள், கேரளா, ஆந்திர பிரதேசம் இப்படி முக்கியமான வெளி மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் இயங்கக்கூடிய வகையிலும், இரண்டாவது நடைமேடை வந்து கோயம்புத்தூர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, திருச்செந்தூர் போன்ற இந்த நகரங்களுக்கு செல்லக்கூடிய வகையிலும், மூன்றாவது நடைமேடை வந்து சென்னைக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் இயங்கக்கூடிய வகையிலும் இந்த 3 நடைமேடைகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு இடையில இடைப்பட்ட பகுதியிலையும் வந்து பேருந்துகள் நிறுத்தக்கூடிய வகையிலும் மிக பிரம்மாண்டமாக இந்த ஆம்னி பேருந்து நிலையமானது அமைக்கப்பட்டு தற்போது திறப்பு விழாவும் செய்யப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு வந்துவிட்டது. திருச்சியில நாம நகர பேருந்துகளில் பயணம் செய்தாலும் சரி, அல்லது வந்து வெளியூருக்கு செல்லக்கூடிய பேருந்துகள், வெளி மாநிலத்திற்கு செல்லக்கூடிய பேருந்துகள் எல்லாமே இந்த பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்தில் இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்போது கூடுதல் ஒரு சிறப்பாக இந்த பஞ்சப்பூர்ல இருந்து இனி வரும் நாட்கள்ல இந்த ஆம்னி பேருந்துகளும் இந்த பேருந்து முனையத்தில் இருந்து இயங்க இருக்கிறது. அதற்கான பேருந்து சேவைகளும் வந்து துவங்கிவிட்டது. நீங்க இனி வரும் நாட்கள்ல வந்து ஆம்னி பேருந்து பயணம் செய்ய இருக்கிறீங்க அப்படின்னா நேராக பஞ்சப்பூர்ல எந்த இடத்துல இந்த ஆம்னி பேருந்து நிலையம் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறத அந்த காட்சிகளை நம்ம வந்து பார்த்துட்டோம். நீங்க நேரா இந்த பஞ்சப்பூர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்தில் அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த ஆம்னி பேருந்து நிலையத்திற்கு நீங்க வந்து கரெக்டா வந்துடலாம். பேருந்து முனையத்தோட நுழைவு வாயில், முக்கிய நுழைவு வாயில் வழியாக நம்ம வந்து உள்ளே போகும்போது அந்த ஆம்னி பேருந்து நிலையத்துக்கு நம்ம எப்படி போறது, அதற்கு முன்னதாக என்னென்ன சிறப்பு அம்சங்கள் அங்கே இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்க போறோம். இதுல இந்த வெளிப்பகுதியில் நீங்க வந்து பார்த்துட்டு இருப்பீங்க, அங்கே வந்து ஒரு எப்பயுமே வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வந்து நமக்கு வந்து தயார் நிலையில இருக்கும். நம்ம வந்து ஒரு வயதானவங்க வர்றாங்க அல்லது வெளியூர் பயணத்துலேருந்து நம்ம வந்து பஸ்ஸை விட்டு இறங்கின உடனே ரொம்ப டயர்டாகும், அல்லது வந்து ஒரு மூச்சு திணறல் வரும். இப்படி ஒரு அவசர காலத்துல முதலுதவி செய்யக்கூடிய வகையில முதலுதவி மையம் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. அப்புறம் ஆம்புலன்ஸ் வந்து எனி டைம் வந்து வெளியில வந்து காத்திருக்கும் நம்மளுடைய தேவைகளுக்காக. சப்போஸ் நமக்கு வந்து ஒரு உடல்நிலை சரியில்லாம வருது அப்படின்னா நம்ம வந்து உடனே அதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதுபோல் நாம வந்து ஏடிஎம்ல பணம் எடுக்கணும். இப்போ வந்து அர்ஜென்ட்டாக நம்ம வந்து பணம் எடுக்கணும், நம்ம வந்து பேருந்து சேவைக்கோ அல்லது மற்ற செலவுகளுக்கோ நமக்கு வந்து பணம் தேவை அப்படின்னா நம்ம அதிகபட்சம் இப்போ எல்லாமே ஸ்கேன் பண்ணிட்டு போகிறோம். இருந்தாலும் பணம் தேவை அப்படிங்கும்போது அந்த மெயின் என்ட்ரன்ஸ்லேயே லெஃப்ட் சைடு வந்து பார்த்தோன்னா நமக்கு வந்து நிறைய ஏடிஎம்லாம் வச்சிருக்கிறாங்க. இந்தியன் ஓவர்சீஸ் இருக்குது, பஞ்சாப் நேஷனல் இருக்குது, ஹிட்டாச்சி இருக்குது, இப்படி நிறைய வகையான ஏடிஎம் எல்லாமே எல்லா பேங்க்கோட ஏடிஎம்மும் ஒரே இடத்துல, இப்போ வெளிநாடுகளில் இருக்கிறது போல வந்து ஒரே இடத்துல வரிசையாக அந்த ஏடிஎம்லாம் வந்து வச்சிருக்கிறாங்க. தேவைக்கு ஏற்ப நம்ம வந்து நமக்கு எந்த வங்கி ஏடிஎம் தேவையோ அங்கே வந்து நம்ம பயன்படுத்தலாம். கேஷ் டெபாசிட் மிஷின் கூட வச்சிருக்கிறாங்க. மெயின் என்ட்ரன்ஸில் நாம் உள்ளே வரும்போது 2 நடைமேடைகளாக வந்து அமைக்கப்பட்டிருக்கும். அதில் லெஃப்ட் சைடு உள்ள அந்த நடைமேடையில தான் நம்ம வந்து அந்த ஏடிஎம் இருக்கிறத நம்ம வந்து பார்த்தோம். அதுலேயே ரைட் சைடு நடைமேடையில் நம்ம போனோம் அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட்ல வந்து முதலுதவி மையம், அதுக்கப்புறம் இந்த தாய்மார்கள் பாலூட்டும் அறை, அதையெல்லாம் தாண்டி இன்னொரு இடத்துல வந்து பார்த்தோம்னா பாதுகாப்பு பெட்டகம். அதாவது நம்ம வந்து ஒரு லக்கேஜ் பேக் எடுத்துகிட்டு வரோம், நம்ம வெளியூர்ல இருந்து பயணத்தோட நம்ம வந்து 2-3 பேக்கோட வர்றோம். இந்த பேக்கை வந்து ஒரு இடத்துல வச்சுட்டு நம்ம வந்து நகர்ப்புறத்துக்கு போயிட்டு நம்ம வேலைகளை முடிச்சுட்டு மறுபடியும் வந்து அந்த பேக்கை நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா பண்றவங்களுக்கு இங்க வந்து பாதுகாப்பான ஒரு பாதுகாப்பு பெட்டகம் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது.
அதில் நம்ம ஒவ்வொருவருக்கும் வந்து ஒரு லாக்கர் வந்து கொடுத்துருவாங்க. அதுக்கு எவ்வளவு கட்டணம் அப்படிங்கிறதையும் நான் வந்து அதில் வந்து இணைச்சிருக்கேன். நீங்கள் வந்து அதை வந்து பயன்படுத்தலாம். இப்போ நம்ம வந்து ஆம்னி பேருந்து நிலையத்தோட முதல் என்ட்ரன்ஸுக்கு நம்ம வந்துட்டாங்க. இப்போ நம்ம வந்து மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து வரோம் அப்படின்னு வரும்போது ரைட் சைடில் வந்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு கேட்டில் நம்ம வந்து உள்ளே வரலாம். மொத்தம் 4 கேட்டுகள் வந்து அமைச்சிருக்கிறாங்க. கண்ணாடி கேட்டு தான். இதில் நம்ம ஃபஸ்ட்டு கேட்டில் வந்து உள்ளே வந்தோம் அப்படின்னா இது வந்து மூன்றாவது நடைமேடை. இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஏன்னா 3 நடைமேடைகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. பா வடிவில் வந்து அமைச்சிருப்பாங்க. அதில் இப்போ நம்ம சென்னை பேருந்துகள் நிற்கக்கூடிய அந்த பகுதியில் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இதுலேருந்து நேராக போய் நம்ம வந்து ரைட்டில் திரும்பணும் அப்படின்னா அந்த முதல் நடைமேடை வரும். அதுதான் வந்து பார்த்தோன்னா வெளி மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள், திருப்பதி, ஹைதராபாத், பெங்களூரு, இன்னும் முக்கியமான நகரங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் எல்லாமே முதல் நடைமேடையில் இருந்து தான் இயங்க இருக்கிறது. பேருந்து முனையத்தோட உள்பகுதி, அதாவது இந்த ஏசி ஹால் இருக்குது பாருங்க, அதுலேருந்து நம்ம வெளியே போகிறது வந்து அந்த டோர் வழியாக தான் நம்ம வந்து அந்த ஆம்னி பேருந்து நிலையம் அமைந்திருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு நம்ம வந்து போவோம். அந்த போர்டெலாம் வச்சிருக்கிறாங்க. இந்த வழியாக தான் நம்ம வந்து ஆம்னி பேருந்து நிலையத்துக்கு என்ட்ராகக்கூடிய ஒரு வழி. அதாவது மொத்தம் 4 கேட்டில் இது ஒரு கேட்டு. இது வந்து முதல் நடைமேடைக்கு நம்ம வந்து செல்லக்கூடிய அந்த பகுதி. இது வந்து வெளி மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு நடைமேடையாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதுல லெஃப்ட் சைடு வந்து பார்த்தோம்னா முக்கிய அலுவலகங்கள், அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி போனோம் அப்படின்னா சுகாதார வளாகம், இது எல்லாமே வந்து இந்த பகுதியில் வந்து வரிசையாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அப்படியே ரைட் சைடில் அந்த பிளாட்ஃபார்ம்ல சின்ன சின்ன கடைகளும் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. அப்படியே தொடர்ந்து இந்த நடைமேடைகளின் அமைப்புகள் எப்படி இருக்கு, இங்க பேருந்துகள் வந்து எப்படி இயங்க ஆரம்பித்திருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க.
trichy Panjapur ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்துக்கு பக்கத்துல ஆம்னி பேருந்து நிலையமானது எந்த இடத்துல வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது, அதோடைய அமைப்பு எப்படி இருக்கிறது அப்படிங்கிற காட்சிகளை நம்ம வந்து பார்த்தோம். இந்த ஆம்னி பேருந்து நிலையத்தின் மூலமாக என்ன ஒரு மாற்றம் இருக்கும், என்ன ஒரு வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து எதிர்பார்த்திருப்போம். ஏன்னா இந்த ஒரு திட்டம் மட்டும் இல்லை, இங்கே வந்து நிறைய திட்டங்கள் வந்து செயல்படுத்தப்பட இருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு சில திட்டங்கள் வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. இன்னும் நிறைய திட்டங்கள் இந்த பகுதியிலே வந்து வரவிருக்கிறது. அப்படி அனைத்து திட்டங்களும் இந்த பகுதிக்கு வரும் பொழுது இந்த சாலைகள்லாம் இருக்குது பாருங்க, அப்படியே ஒரு வாகன போக்குவரத்து நெரிசல் மிக்க ஒரு பகுதியாக வரும். அதனாலதான் இப்பவே வந்து பார்த்தோன்னா மிக அகலமான ஒரு சாலைகள் வந்து இங்க வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம வந்து ஏற்கனவே இந்த காட்சியெல்லாம் ஒரு சில வீடியோக்கள் நம்ம பார்த்துருப்போம். இதை வந்து ஆம்னி பேருந்துகள் வெளியே வரக்கூடிய ஒரு பகுதியாக வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில இருந்து நம்ம பார்க்கும்போது அந்த ஆம்னி பேருந்து நிலையம் வந்து எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படிங்கறது உங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு ஒரு கிளியரன்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பதிவை பற்றி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.